ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த வெண்பா குட்டிக்கே பயங்கரமான ஒரு கோவம் வருது. அது யார் மேலே? யார் மேலே? எப்பவுமே ராஜேஸ்வரி மேலே அந்த ரஜிதா மேலேயும் தானே. ஆமாங்க அப்படின்னு நானும் நினைச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா ட்விஸ்ட்டு வேற மாதிரி போயிட்டுருக்கு. எப்படின்னா மல்லி மேலே பயங்கரமான கோவம். ஏன்னா எல்லாருமே அந்த கேக் எப்படி இருக்கும், எந்த டிசைனில் இருக்கும், எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் தானே கேக் வாங்கிட்டு வந்த உடனே அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டியாச்சும் அதை திறந்து பார்த்தா தான் சந்தோஷமே. அப்படிதான் நம்ம மல்லியை வாங்கிட்டு அந்த கேக்கை வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்காங்க. சீக்கிரம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணுறா. அப்போ வந்து எல்லாருமே ஒரே ஷாக்கு. முதல்ல ரஞ்சிதாவுக்கு பெரிய ஷாக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹாப்பி பர்த்டே அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கு. அதில் ஒரு ஸ்மைலி வேற. அப்படி பாவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்க, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி கேட்க, இங்கே பாருங்க ராஜிமா, ரொம்பவே சூப்பராக இருக்கு கேக்கு. இந்த கேக்கை வாங்குறதுக்கு மல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தெரியல, அது எந்த ஞாபகத்தில் வாங்கினாலும் தெரியல, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அதை பார்த்து அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. ஐயோ என்னடா இது அரவிந்த் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என் தம்பி பேர் அரவிந்த் இல்லையே, அவன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா அவங்களுக்கே மறந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை என் தம்பி பேர் விஜய், ஆனால் இதில் அரவிந்த் இருக்கு. ஓஹோ, உன் மூச்சு முழுசா மொத்தமாக உன் நினப்பு எல்லாமே அந்த அரவிந்த் மேலே தான் இருக்கு. அதனால தான் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட அரவிந்த் சொல்கிற. அப்படிதான் இந்த கேக்கில் அரவிந்த் ஹாப்பி பர்த்டே அரவிந்த் போட்டு வந்தியா, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேள்வி கேட்டுருந்தாங்க. அதை பார்த்து நம்ம வெண்பா குட்டிக்கு இன்னும் சுகமாக இதுவாயிடுது. காலையில் சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப நடிப்பெல்லாம் நடிச்சிங்க, ஆனால் இப்போ ஹாப்பி பர்த்டே அரவிந்தன் போட்டு உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, நீங்கள் மூஞ்சிலே முழிக்காதீங்க, தயவு செஞ்சு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அந்த நேரம் பார்த்து விஜய் வந்துடுறாரு. எதுக்காக எல்லாரும் மல்லியை திட்டிட்டீங்க, மல்லி பாவம் இல்லையா சொல்லிட்டு எல்லாரும் கேட்டுட்டு இருக்க அந்த நேரத்தில் விஜய் வந்துட்டு என்ன இது இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக தான் இருக்காரு. அதுக்கப்புறம் கேள்வியும் கேட்டுறாரு. உடனே ரஞ்சிதா வந்துட்டு, பாருங்க மாமா பாருங்க, உங்களுடைய பர்த்டே கேக்கு, அதுவும் யார் ஆர்டர் பண்ண தெரியுமா, உங்கள் ஆறுயிர் மனைவி, அவங்க தான் இந்த கேக்கவே ஆர்டர் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்த விஜய்க்கு ஒரே ஷாக்கு. அப்படி பாவி, இப்படிப்பட்டவளாடி நீ, ஏன்டி என்னை இப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்க, நான் உனக்கு என்னடி துரோகம் பண்ண, ஏன் இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காரு. வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு சோகம் வரலாம், ஆனால் சோகமே வாழ்க்கையா இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. பயங்கரமான சோகத்துல இருக்கிற விஜய்க்கு ராஜேஸ்வரி தான் இப்போ ஆறுதலாக இருக்கிறாங்களாமா. ஏன்னா அவங்க தானே ரொம்பவே சீனா போட்டிருக்காங்க, இந்த கேக் ஆர்டர் பண்ணதே அவங்க தான் தெரிஞ்சா எப்படி இருக்கும். ஏன்னா சாப்பாடு விஷயத்துல அவ வாங்கினதை அவங்க அக்கா வாங்கினது அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டா. இப்போ வந்து யாராலையும் ஏமாற்ற முடியாது. ஏன்னா கேக் வாங்குறது இது வந்து என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே மல்லி சொல்லிட்டு, அதனால எல்லாருக்குமே தெரியும் மல்லி தான் இந்த கேக்கை ஆர்டர் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால யாருக்குமே எந்த ஒரு குழப்பமும் இல்லை, மல்லி தான் இதை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அப்பட்டமாக நம்புறாங்க. அடி பாவிகளா, ஏன்டி உங்களுக்கு என் மேலே இவ்வளோ பண்ணுவோம், எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாச்சும் ஒரு நோண்டுறது, என்னை எதையாச்சும் ஒரு இதில் மாட்டி வர்றது, இதையே வேலையை வச்சுருக்கீங்க, நான் உங்களுக்கு என்னதான் பாவம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்பாவி மாதிரியே முடிச்சுருக்கிறாங்க. என்னதான் அப்பாவி மாதிரி முடிச்சாலும் நீ பண்ண தப்பு வந்து தப்பு இல்லைன்னு ஆயிடாது. நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு உனக்கு தெரியுமா தெரியலையா அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நீ பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பகிரங்கமாக அவளுக்கு எதிராக நின்றுட்டு இருக்காங்க. முக்கியமாக வெண்பா, இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாதீங்க, மல்லியம்மா மல்லியம்மா நான் உங்கள் மேலே உயிரே வச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், என் டாடா பேரை மறந்துட்டு அந்த அரவிந்த் அங்கிள் பேரை போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், நீங்கள் எதனால இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணதுக்கான தண்டனையை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்குவீங்க. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரியே நாங்களும் இப்போ நடந்துக்க போகிறோம். நீங்கள் எப்படி எங்களை வந்து அசிங்கப்படுத்தீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் உங்களை அசிங்கப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச, என்ன வெண்பா குட்டி, அம்மா மேலே உனக்கு என்ன கோவம், எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நீங்கள் பண்ணது மட்டும் உங்களுக்கு தப்பாக தெரியல, நான் பேசுறது மட்டும் உங்களுக்கு தப்பாக தெரியல, தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வேற உடனே இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். முக்கியமாக அந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாக்கும், அப்பாடா எப்படியும் இந்த வெண்பா மனசுலேயே ஒரு நெஞ்சை விதைச்சிட்டோம், இனிமேட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கையில் நமக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நம்ம கூட இருக்கவங்கள நம்ம நம்பணும், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம வாழ்க்கையை நரகமாயிரும் அப்படின்றது இப்படிதாங்க. நம்ம வெண்பாவே நம்மளை புரிஞ்சுக்கலைன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க யாருமே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் மல்லிக்கு வந்து அந்த வீட்டில் பெரிய சப்போர்ட்டாக இருந்தது இந்த வெண்பா குட்டி தான். வெண்பாவும் இப்போ இருக்கிறான்னா கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய கஷ்டங்க. வெண்பா அதை எப்போதான் புரிஞ்சுக்க பரவாயில்ல தெரியல. மல்லியம்மா மல்லியம்மான்னு உயிரே வச்சிருக்க நம்ம வெண்பாவை இவ்வளோ ஒரு வருத்தப்படுறான்னா கண்டிப்பாக அந்த அளவுக்கு நம்ம மல்லியோட வந்து வெண்பாவோட மனசை கஷ்டப்படுத்திருக்காங்க. அதனால தான் விஜய் இன்னும் கோவமாயிடுறாரு. எப்போதுமே வெண்பா மட்டும்தான் அவன் சப்போர்ட்டாக இருப்பா. இப்போ வெண்பாவும் நமக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னு இவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வெண்பா மனசை கஷ்டப்படுத்துனதுனால தான் விஜயை திட்டிருக்காரு அப்படின்றது அவங்களுக்கும் புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களும் வந்து நேசிக்கிறாங்க இல்லையா. இதை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட எல்லாரும் இதையும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறாங்க. ஏன்னா வாழ்க்கையில் வள்ளிக்கு மட்டும் ஏன்னா இவ்வளோ கஷ்டம் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மாவும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நிலைமைக்கு வர வச்ச இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவை நான் எதனா ஒன்று செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சபதம் எடுக்கிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கை என் கண்ணு முன்னாடி கெட்டு போகிறத நான் ஒரு நிமிஷமும் அனுமதிக்க மாட்டேன். எப்படி இருந்தாலும் என் பொண்ணு வந்து வாழணும், அவள் இந்த வீட்டில் வாழ்ந்தா மட்டும்தான் அவளுக்கும் மரியாதை, அவளை கட்டி கொடுத்த எங்களுக்கும் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சபதம் எடுக்கிறாங்க. எண்ணி ஒரே 2 மணி நேரத்தில் அவங்க 2 பேரும் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றதை நிரூபிக்கல, அதுக்கப்புறம் என் பேரை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு சபதம் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக அன்னபூர்ணி அம்மா ஏதாச்சும் ஒன்று நினைச்சாங்கன்னா அதில் வந்து கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறுவாங்க. அந்த வெற்றிக்கான நேரம் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. அது எப்போ அப்படின்னு சொல்றது நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது. என்ன இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க வாழ்க்கையில் வெண்பாக்காகவும் அந்த விஜய்க்காகவும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை சந்தேகப்பட்டார் இல்லையா, அதனால தான் அவங்களும் ரொம்ப ஃபீலிங்கில் இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.